தன்னுடைய உடல் உழைப்ப நிறைய காரிய நடுவதுகா காரணமாயித்தவக்க ஆண்கள் என்பதெல்லாம் நான் நோடிந்தேன் ஆக கண்டிப்பா வந்து ஆண்கள் தான் பக்தியை வந்து சிறந்தவக்கா அது மட்டும் இல்ல பாண்டியன் அவருவர் அடிகள் சிவபெருமான்கா எத்தையாதி நான் வந்து குடி கட்டாள் என்னுடைய வாழ்நாள் இலக்கு அதுதான் குடி கட்டி நான் சிவபெருமானு நான் நினைச்சுட்டே இருப்பதோ அத்தியமும் ஆசை இதுவாயி எல்லா சாரியும் பொருள் ஆகி தியாசி கட்டால் அப்புறம் முயற்சி மாறாரா பாண்டிய நாடுல இப்ப ஒரு அரசியனம்னா சிவபெருமான தான் நினைச்சிருங்க மிகப்பெரிய அந்த பொருள் எல்லாம் சேர்த்தி மிக தொட்ட ஒரு குடிய கட்டிய அதுக்கான திறப்பு விழா கும்பாபிஷேக ஆ அரசன் சார் என்ன நீ கட்டித குடிகா பூஜிக்கா என்னென்ன ஒப்புதல் முடியாது ஏகா அத்தியம் பண்ண இல்ல என் அப்ப வந்து நாயனார் வந்து நாயனார் வந்து ஒரு குடி கட்ட அவர் குடிகள் கண்டிப்பா என்னுடைய குடி கட்டி அமைச்சர் குடி கட்டி அத்தனால அவர் எல்லா விசாரிச்ச அத்தமாக வந்து நடைபெற ஏகாந்தில பூசலா நாயினார் மனசுகே இறைவன் காயி ஒன்று குடி கட்டி தானே குடிகெருமான் வந்து தனக்கு வந்து ஏகேரா அதுதான் நாங்க வந்து உடம்பு ஆக இத்த மாதிரி பூசல நாயனும் இல்ல அத்தனை ஆண்களும் பக்திக வந்து எடுத்துக்காட்டா இதுதா கடைசியா நான் வந்து ராமாயணம் கதை மட்டும் நீங்க அறிய ராமன் மரராசோனா நிகழ்வாதான் அதை பத்தி நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை அத்தமாக ஆற கடந்து ஓப்புது இதெல்லாம் அதுதான் புகனுடைய உதவி பேரும் புகன் இது அது முதல்ல புகன் தான் ராமன் வந்து தன்னுடைய தம்மனா அண்ணனாவோ அக்ஷக் மாறவா அத்த இல்ல வீடனன் பண்ணா சுக்ரீவன் பண்ணான் கதையெல்லாம் பேர் புகனை ஏனகா தா ஏத்தினா தன்ன கோரி சேத்தினா அத்தன்தல

அன்றோ சுகபுள்ளது ரஜனா அதாவது ஒன்றொந்தோ வருத்துக்க இருந்தாலும் ஒரு சொகவான்னு ஒரு காரியாற்றான் ஏகாந்தல இன்னும் நாங்க பிரிஞ்சா பிரிவு என்பது ஒரு நிரந்தரமான பிரிவு இல்ல இது வந்து காலத்தின் கட்டாயம் நான் ஒப்புதோ ஆகையும் என்ன வந்து சந்தோஷம் என்ன இல்லையா என் நீ இந்த அன்பந்தா என் அப்பவா நின்னவோடு ஒரு தாட்டினுடைய இளவரசன் சாதாரண காடு தோகிப்ப அந்த வேடுவர் குணத்தை சார்ந்த ஒப்பனா நின்னவோடு சேர்த்தி ಗವ ಹತ್ತದೇಸಂದು ಭಕ್ತಿ ಹತ್ತದೇ ಇದನ್ನ ಅಣ್ಣನಾವೂ ತಮ್ಮನಾವೂ ತೇತಿದ ಎಂಬುದು ನನಗೆ ಅರು ಇನ್ನು ಟೈಮೋ ஐயா தீர்ப்பு பெண்கள் தேங்க நான் உள்ளங்கறத அத்தாப்பனே பக்திய இன்னும் ஏக்கத்துல இது ஏக்க நான் உறுதித்தனவோடு நான் நானும் ஒரு ஆண் என்ப காரணத்தினால எங்க பக்திய வெளிப்படுத்தி அறியவே ஒழிய பெண்களை விட ஆண்களிடம்தான் பக்தி அதிகமாக உள்ளது என்பதை நான் என்னை ஏங்கி என உரைய நன்றி வணக்கம்